கண் பார்வை குறைபாடு எதனால உண்டாகுது? சிறு வயதில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீப நாட்களாக நிறைய மொபைல் பார்க்கறது, இல்லை வந்து டிவி பார்க்கறது, சாப்பிடும்போதும் சரி, இல்லை வந்து வீட்டில் அவங்க என்ன வேலை செஞ்சாலுமே வந்து இந்த மொபைல் வேணும், இல்லைன்னா டிவி வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இதனால ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அவங்களுடைய கண் பார்வை திறன் வந்து குறையிறத பார்க்கலாம். எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய ஒரு முறை. எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சில தைலங்களை வந்து தயாரிக்கலாம். ஸோ இந்த தைலம் தயாரிக்கிறதுக்கு பொன்னாங்கண்ணியோட சாறு, அது கூட வந்து கரிசாலையோட வந்து சாறு. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம ஈக்குவல் குவான்டிட்டி வந்து எடுத்துக்கணும். அது கூட நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காயோட சாறு. ஸோ அந்த பெரிய நெல்லிக்காயை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நம்ம நறுக்கி சாதம் வடித்த கஞ்சி அதை வந்து நம்ம அதில் வந்து இந்த நெல்லிக்காயோட துண்டுகளை வந்து போட்டு வெயிலில் வந்து நம்ம வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு 2-3 நாட்கள் வச்சு பதப்படுத்திட்டு அந்த நெல்லிக்காயை நல்லா இடிச்சுட்டு அந்த வடித்த கஞ்சியோட சேர்த்து வந்து அதை வந்து நம்ம சாராக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு முறையிலையும் வந்து எடுத்துக்கலாம். இல்லை நெல்லிக்காயை வந்து நீங்கள் டேரெக்டாக சாராகவும் வந்து எடுத்துக்கலாம். இது கூட வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்து நம்ம ஒரு தைலமாக வந்து காய்ச்சிக்கலாம். ஸோ இந்த சாறுகள் எல்லாமே வற்றி ஒரு கொஞ்சம் மெழுகு திரளக்கூடிய ஒரு பக்குவத்தில் வந்த பிறகு இந்த எண்ணெயை வந்து நம்ம தலைக்கு தேய்ச்சி வந்து குளிக்கிறது. ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக தேய்க்கிறதுக்கே வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம தேய்ச்சி குளிக்கும் பொழுதும், ரெகுலராக நம்ம தலைக்கு வந்து அந்த எண்ணெயை தேய்க்கும் பொழுதும் கண் பார்வை திறன் வந்து மேம்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ இந்த தைலம் வந்து எல்லா வயதினருமே நம்ம வந்து பயன்படுத்தலாம்.
டாக்டர் Shreevarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.